போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்க்குறோன்னா, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய தமிழ் தகுதி தேர்வு பார்த்துட்ருக்கோம். அதில் பாடத்திட்ட வாரியாக இப்போ என்ன பார்க்குறோன்னா, நாட்டுப்புற கலைகள், நாட்டுப்புற இலக்கியங்கள் அதை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த நாட்டுப்புற கலைகள்லேயே நமக்கு சிற்பக்கலையும் ஓவியக்கலையும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் சிற்பக்கலை கடந்த வகுப்பில் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். சிற்பக்கலையில் பார்த்தீங்கன்னா நமக்கு சிற்பக்கலைன்னா என்ன, அது எப்படி உருவானது, அதுக்கான உறுப்புகள் எத்தனை, இது எல்லாம் பார்த்தாச்சு. சிற்பக்கலையோடைய வகைகள் என்னன்னு பார்த்தாச்சு. எத்தனை டைப்பில் சிற்பக்கலையை செதுக்க முடியும் அப்படின்றதும் பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல்லவர்களுடைய சிற்பம், பாண்டியர்களுடைய சிற்பம் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் விஜயநகரர், சே சோழர்கள் இதெல்லாம் பார்த்துட்டோம். கடைசியாக நம்ம லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்துருந்தோம்னா, கடைசியாக நாயக்கர் கால சிற்பங்கள் பார்த்துருந்தோம். ஸோ அதனுடைய கண்டினியூவேஷன் தான் இப்போ பார்க்க போகிறோம். நாயக்கர் கால சிற்பங்கள் இதை ஒன் செகண்ட் பார்த்துட்டு வந்துடலாம். நாயக்கர் மன்னர்கள் பார்த்தீங்கன்னா சிற்பங்கள் அமைக்கும் போது அவங்க சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா கோவில்கள் அதிகமாக கிடையாது. அவங்க ஆயிரங்கால் மண்டபங்கள் அமைச்சிருப்பாங்க. அதில் ஆயிரம் தூண்கள் இருக்கும். அந்த தூண்களில் நிறைய சிற்பங்கள் செதுக்கியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கான எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கோவில்கள் இருக்குது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், ராமேஸ்வரம் பெருங்கோவில், நெல்லையப்பர் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில், கிருஷ்ணாபுரம் வேங்கடஜலபதி கோவில், தாடிக்கொம்பில் உள்ள பெருமாள் கோவில். இந்த தாடிக்கொம்பு எங்கே இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. அடுத்து பேரூர் சிவன் கோவில். ஸோ இந்த ஆறு தான் பார்த்துருந்தோம். இந்த ஆறுத்தில் ரெண்டு வந்துட்டு போன கிளாஸ்லேயே பார்த்துருந்தோம். அதையும் ஒன் செகண்ட் ரிப்பீட் பண்ணிடலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரங்கால் மண்டப தூண்கள் இருக்கும். அந்த தூண்களில் கண்ணப்பர், குறவன், குறத்தி அவங்களுடைய சிற்பங்கள், ஹரிச்சந்திரன் சந்திரமதியோடைய ஆடை ஆபரணங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறந்த மைந்தனை கையில் ஏந்திபடி இருக்கக்கூடிய சந்திரமதியோடைய சிலை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மனில் ஆயிரங்கால் தூண்களில் அமைக்கப்பட்ட சிற்பங்கள். கடைசியாக பார்த்தீங்கன்னா பேரூர் சிவன் கோவில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுதான் இவங்களுடைய உச்சநிலை படைப்பு. நாயக்கர் கால சிற்பத்தின் உச்சநிலை படைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா பேரூர் சிவன் கோவில். இந்த பேரூர் சிவன் கோவில் தான் நாயக்கர் மன்னர்கள் செதுக்கிய சிற்பங்கள் அதிகமாக காணப்படுதும். அந்த அதிகமாக கூட இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய சிற்பம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நுட்பமாக இருக்கும். ஸோ அங்கே என்னென்ன நுட்பமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழியோட்டம், ஒரு விழி பார்க்க ஒரிஜினல் கண்ணு மாதிரியே இருக்கும். அந்த கண்ணு பார்க்குறதும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். புருவ நெளிவு, ஒரு புருவத்தை நம்ம தூக்கிறதா இருந்தாலும் சரி அந்த அளவுக்கு ஒரு சிற்பத்தில் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ் நகை அமைப்பு, ஸ்மைல், ஸோ சிரிக்கிறது, விழியோட்டம், புருவ நெளிவு, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பாக இருக்கும் பேரூர் சிவன் கோவிலில். அதனால தான் பேரூர் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சிற்பத்தை நாயக்கர் கால சிற்பக்கலை நுட்பத்தின் உச்சநிலை படைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பேரூர் சிவன் கோவில் எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மூணாவது கோவில் கிருஷ்ணாபுரம் வேங்கடஜலபதி கோவில். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் குறவன் குரத்தி, ரதி தேவி இந்த சிலைகள் பார்த்தீங்கன்னா காண்பவரை ஈர்க்கக்கூடிய வகையில் இருக்கும். எங்கே? கிருஷ்ணாபுரம் வேங்கடஜலபதி கோவில். ஓகேங்களா? இதை தாண்டி திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில். ஸோ திருநெல்வேலி திருநெல்வேலியில் நெல்லையப்பர் கோவில் அவ்வளோ ஃபேமஸாக இருக்கும். திருநெல்வேலியுடைய மையத்தில் அமைஞ்சிருக்கிறது தான் நெல்லையப்பர் கோவில். ஸோ இந்த நெல்லையப்பர் கோவில் பார்த்தீங்கன்னா நாயக்கர் கால சிற்பத்துக்கு ஒரு சிறந்த சான்றாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா காண்போரை கவரும் வகையில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த நாலு தான் இம்பார்ட்டன்ட். நாலும் பார்த்தாச்சு. அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சமண சிற்பங்கள். ஸோ சமண சிற்பங்கள் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இது வரைக்கும் நம்ம இந்து கடவுள்கள்லாம் பார்த்துருக்கோம். இந்த இந்து கடவுள்களில் ஒரு வேறு கடவுள் பார்த்தீங்கன்னா சமணம், பௌத்தம். ஸோ இந்த மதத்தினர்களுக்கும் தனியாக கோவில்கள் இருக்குது. அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிற்பமும் பார்க்கறதுக்கு அவ்வளோ நேர்த்தியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ சமண சிற்பங்கள் பார்க்கலாம். சமணம் அப்படின்ற ஒரு மதம் இருக்குது. இந்த மதம் எந்த கடவுளை வணங்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருக கடவுள். ஓகேங்களா? ஜெயினிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க அருக கடவுளை வணங்கக்கூடிய மக்கள். இந்த அருக கடவுள் பார்த்தீங்கன்னா இவங்களை வணங்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தீர்த்தங்கரர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம சொல்லியிருக்கலாம் சைவத்தில் நாயன்மார்கள், வைணவத்தில் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த அருக கடவுளை வணங்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தீர்த்தங்கரர். ஸோ எத்தனை தீர்த்தங்கரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர். ரொம்ப இம்பார்ட்டன்ட். சமணம் அப்படின்னு ஒரு மதம் இருக்குது. அந்த மதத்தோடைய கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அருக கடவுள். இந்த அருக கடவுளை வணங்கக்கூடிய மக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தீர்த்தங்கரர். இந்த தீர்த்தங்கரர் எத்தனை பேர் இருக்காங்கன்னா இருபத்தி நாலு பேர். ஸோ இவங்களுடைய அருக கடவுளை சிற்பமாக செதுக்கி நிறைய கோவிலில் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த அருக கடவுளுடைய கோவில்கள் பார்த்தீங்கன்னா ஏராளமாக இருக்குது. அதில் ஒரே ஒரு யூனிக் இருக்குது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். லாஸ்ட் இயர் கேட்ட கொஷின். சமண மதத்தில் பார்த்தீங்கன்னா சில சிற்பங்கள் அளவுக்கு மீறிய உயரமும் அளவுக்கு மீறிய பருமனும் உடையவனவாக இருக்கும். ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த மதத்தில் அளவுக்கு மீறிய உயரமும் அளவுக்கு மீறிய பருமனும் கொண்ட சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமண மதத்தில். ஓகேங்களா? ஸோ அதற்கான எக்ஸாம்பிள் சமண கால சிற்பக்கலைக்கு சான்றுகள் எங்கே எங்கே இருக்குன்னு பார்த்துக்கலாம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி. ஸோ விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு பக்கத்தில் திருநாதர் குன்று அப்படின்னு ஒரு பிளேஸ். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி, செஞ்சிக்கு பக்கத்தில் திருநாதர் குன்று. அந்த திருநாதர் குன்றில் ஒரே பாறையில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தீர்த்தங்கரருடைய உருவம் புடைப்பு சிற்பமாக செ செதுக்கப்பட்டிருக்கும். ஸோ புடைப்பு சிற்பம்னா நம்ம ஏற்கனவே தெரியும், ஒரு பாறை இருக்கும். அந்த பாறையில் முன்பகுதி மட்டும் தெரிகிற மாதிரி ஒரு புடைப்பு சிற்பம் இருக்கும். ஸோ அந்த புடைப்பு சிற்பம் இருபத்தி நாலு தீர்த்தங்கரர், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். தீர்த்தங்கரர் என்பவர் பார்த்தீங்கன்னா இறைவன் அருக கடவுளை வழிபடக்கூடிய மக்கள் எத்தனை பேருன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு உருவங்கள் எங்கே இருக்குன்னா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கு பக்கத்தில் திருநாதர் குன்று அப்படின்ற பிளேஸில் இருபத்தி நாலு தீர்த்தங்கருடைய உருவங்கள் புடைப்பு சிற்பமாக ஒரே பாறையில் இருக்கும். ஓகேங்களா? இதை தாண்டி மதுரைக்கு பக்கத்தில் சமணர் படுக்கை. சமணர் படுக்கைன்னா சமணர்கள் அந்த இருபத்தி நாலு தீர்த்தங்கரர் இருக்காங்கல்ல, ஸோ இவங்க படுக்கிற மாதிரி ஒரு கல்லாலேயே ஒரு பாறையாலேயே ஒரு படுக்கையை செதுக்கியிருப்பாங்க. ஸோ அந்த சமணர் படுக்கைகள் எங்கே இருக்குன்னா மதுரைக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த இடத்துலையும் மலை பாறைகள்லையும் சமண சிற்பங்களை காணலாம். ஸோ படுக்கை மட்டும் இருக்காது, அங்கேயும் சிற்பங்கள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் சமணர் காலத்துடைய சிற்பத்திற்கு சான்று. ரொம்ப இம்பார்ட்டன்ட். விழுப்புரம் பக்கத்தில் செஞ்சி, செஞ்சியில் திருநாதர் குன்று, அங்கே ஒரே பாறையில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தீர்த்தங்கரருடைய புடைப்பு சிற்பம் இருக்கும். ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா மதுரைக்கு பக்கத்தில் சமணர் படுக்கை இருக்கும். சமணர் படுக்கைன்றது ஒன்றும் கிடையாது, பாறைகளில் ஒரு படுக்கை செஞ்சு அதில் தான் அந்த சமணர்கள் படுத்திருப்பாங்க. அந்த படுக்கைகள் இருக்கக்கூடிய பிளேஸ்லையும் மலை பாறைகள்லையும் அந்த மலைகள் இருக்கக்கூடிய இடத்துலையும் சமணர் காலத்துடைய சிற்பங்கள் அதிக எண்ணிக்கையில் இருக்கும். ஸோ இதில் ஒரே கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா சமணர்களுடைய காலத்தில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா அளவுக்கு மீறிய உயரமும் அளவுக்கு மீறிய பருமனும் உடையதாக இருக்கு. ஓகே, சமணம் பார்த்தாச்சு. அடுத்தது பௌத்தம் பார்க்கலாம். பௌத்த கால சிற்பங்கள். ஸோ பௌத்தர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்தர்களை வழிபடக்கூடியவர்கள். ஓகேங்களா? ஸோ புத்தர், புத்த மதம்னு நம்ம சொல்லுவோம். புத்தரை வழிபடக்கூடியவங்க தான் பௌத்த மதத்தினர். ஓகேங்களா? ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா புத்தருடைய உருவத்தை பல இடங்கள்ல செதுக்கி வச்சு அதை வழிபட்டிருக்காங்க. இவங்க செதுக்கிறதே பார்த்தீங்கன்னா புத்தருடைய மூணு கண்டிஷனில். ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். புத்தர் உருவத்தை அமர்ந்த நிலையில், நின்ற நிலையில், கிடைநிலை, கிடைநிலைனா படுத்த நிலையில, மூன்று நிலைகளில் செதுக்கி வச்சு அதை வழிபடக்கூடிய மக்கள் தான் பௌத்த மக்கள். ஓகேங்களா? ஸோ புத்த மதம், புத்த மதத்துடைய கடவுள் புத்தர். இந்த புத்த மதத்துடைய கடவுளை புத்தரை மூன்று டைப்ல இவங்க சிற்பமாக செதுக்கியிருக்காங்க. ஒன்று அமர்ந்த நிலையில், இன்னொன்று படுத்த நிலையில், கிடைநிலையில், இன்னொன்று நின்ற நிலையில். ஸோ இந்த மூன்று நிலைகளில் புத்தருடைய உருவத்தை செதுக்கி அதை வழிபடக்கூடிய மக்கள் தான் பௌத்தம், பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள். ஸோ புத்த பீடிகை அப்படின்னு ஒன்று இருக்கும். புத்தருடைய உருவத்தை மட்டும் கிடையாது, அவருடைய பார்ட்ஸ், அதாவது கால். புத்த பீடிகை என்பது புத்தருடைய பாதம்னு சொல்லுவாங்க. அந்த பாதத்தை சிற்பமாக செதுக்கி வச்சு அதையும் வழிபடக்கூடிய மக்கள் தான் இந்த புத்த மக்கள். ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். புத்தர் பார்த்தீங்கன்னா நின்ற, படுத்த, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிடந்த. ஸோ கிடந்த அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமர்ந்த நிலை. இந்த மூன்று நிலைகளில் சிற்பமாக செதுக்கி வழிபடுவாங்க. புத்தருடைய முழு உருவம் மட்டும்தான் வழிபடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது கிடையாது. புத்தருடைய கால்கள் மட்டுமே இவங்க செதுக்கி வச்சு அந்த கால்களை வழிபடக்கூடிய மக்களும் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது தமிழ்நாட்டுடைய சிற்பத்துக்கு தனி சிறப்புகள் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா பிற நாட்டு சிற்பத்தை காட்டிலும் தமிழ்நாட்டுடைய சிற்பம் ஒரு தனித்துவமாக இருக்குது. அதற்கான காரணம் நம்ம தமிழ்நாட்டு சிற்பத்தில் யோக கலையும் நாட்டிய கலையும் இது எல்லாமே கலந்து தான் நம்மளுடைய சிற்பங்கள் இருக்கும். அதனால தான் பிற நாட்டு சிற்பத்தை காட்டிலும் தமிழ்நாட்டுடைய சிற்பம் தனித்துவம், ஒரு யூனிக்காக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைய காலத்துலேயும் சிற்பங்கள் செதுக்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரி செதுக்கிட்டு இருக்காங்க. இன்றைய காலத்தில் செதுக்கிறது அதிகமாக குறைஞ்சிருச்சு.
பைஞ்சுதை சிமெண்ட்டு கொண்டு பார்த்தீங்கன்னா நம்ம பொம்மை செய்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஒரு உருவத்தை நாமளாக செஞ்சு அதை இது பண்ணுறோம். சிற்பம் செதுக்கிறது குறைஞ்சிருக்கு. பட் உருவங்கள் அப்படின்றது கான்செப்ட் இந்த காலத்துலையும் இருக்குது. ஓகேங்களா? இந்த காலத்தில் செங்கல், பைஞ்சுதை, பைஞ்சுதைனா சிமெண்ட்டு, கற்கள் இதெல்லாம் வச்சு சிற்பங்களை செதுக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஓகே. ஸோ பண்டைய கால சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா இலக்கியத்தில் நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்குது. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். நமக்கு கிடைக்கப்பட்ட மிக பழமையான இலக்கண நூல் என்னன்னு கேட்டிங்கன்னா தொல்காப்பியம். ஸோ இந்த தொல்காப்பியம் தான். இந்த தொல்காப்பியத்தில் ஒரு செய்தி இருக்குன்னா அப்போ அந்த காலத்துலேருந்தே அது நடைமுறையில் இருந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த தொல்காப்பியத்திலே பார்த்தீங்கன்னா சிற்பக்கலைக்கான ஒரு சான்று இருக்குது. ஓகேங்களா? ஸோ தொல்காப்பியத்தில் சிற்பக்கலை பற்றிய ஒரு குறிப்பு காணப்படுகிறது. அது என்னன்னு பார்ப்போம். போரில், அதாவது போரில் விழுப்புண் பட்டு இறந்த வீரருக்கு நடுகல் நடப்படும். நடுகல்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ ஸ்டோன். ஹீரோ ஸ்டோன் என்னன்னு பார்த்தீங்கன்னா போரில் ஒருத்தவன் இறந்துட்டான், வீர மரணம் அடைஞ்சிட்டான் அப்படின்னா அவனுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோன், ஒரு கல்லை வந்து நட்டு வைப்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய கல்லறைக்கு ஒரு முன்னோடி. ஓகேங்களா? ஸோ அவருடைய உருவம் ப்ளஸ் கீழே அவருடைய பேர், இந்த மாதிரி அந்த கல்லில் இடம்பெறும். ஸோ இந்த கல் இந்த கல்லை பார்த்தீங்கன்னா ஸோ அந்த வீரருடைய உருவத்தை செதுக்குவாங்க. அப்படின்னா கல்லை செதுக்கியிருக்காங்க, சிற்பமாக வடிச்சிருக்காங்க அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள். அப்போ தொல்காப்பிய காலத்திலேயே பார்த்தீங்கன்னா வீரருக்கு நம்ம சிற்பிகள் சிற்பத்தை செதுக்கியிருக்காங்க அப்படின்றது ஒரு இது. ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தமிழருடைய தொடக்க கால சிற்பக்கலைக்கு சான்று என்னன்னு பார்த்தீங்கன்னா நடுகல். ஓகேங்களா? நடுகலை பற்றி கூறும் நூல் தொல்காப்பியம். அப்போ தொல்காப்பியத்திலே பார்த்தீங்கன்னா சிற்பக்கலை இருக்குன்னா அது எவ்வளோ பழமையான ஒரு கலை அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் அப்படின்ற ஒரு நூல் கிபி இரண்டாம் நூற்றாண்டில் வந்த நூல். ஓகேங்களா? ஸோ இந்த சிலப்பதிகாரத்தை கண்ணகிக்கு சிலை வடித்த செய்தி காணப்படுகிறது. கண்ணகிக்கு சிலை எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கண்ணகிக்கு சிலை எடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சேரன் செங்குட்டுவன். ஸோ அந்த சிலைக்காக கல் எங்கேருந்து எடுத்தாருன்னா இமயமலையில். அந்த கல்லை நீராட்டிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கங்கையாறு. இது அனைத்துமே சிலப்பதிகாரம் நடத்தும் போது நான் சொன்ன டேட்டா. ஸோ அப்போ அந்த காலத்திலே கண்ணகிக்கு சிலை எடுத்திருக்காங்க. சிலைன்னா சிற்பங்கள், சிற்பிகள் வந்து சிற்பத்தை செதுக்கியிருப்பாங்க. ஸோ அந்த காலத்திலையும் சிற்பிகள் இருந்திருக்காங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட். செகண்ட் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். அடுத்தது மூணாவது பார்த்தீங்கன்னா மணிமேகலை. மணிமேகலை பார்த்தீங்கன்னா மாதவி வந்துட்டு ஒரு மாளிகையில் தான் வாழ்வாங்க. ஸோ அந்த மாளிகையில் சிற்பங்கள் சுண்ணாம்பு கலவை, அதாவது சிற்பத்தில் சுண்ணாம்பு கலவை இருந்த செய்தி வந்து ஒரு குறிப்பு இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ சுண்ணாம்பு கலவை அப்படின்னா சுதை சிற்பங்கள். அப்போது சுதை சிற்பங்கள் இருந்த செய்தியை கூறும் நூல் மணிமேகலை. கண்ணகிக்கு சிலை வடித்த செய்தியை கூறும் நூல் சிலப்பதிகாரம். வீரருக்கு நடுகல் எடுத்த சில செய்தியை குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். ஸோ இந்த மூணு நூலும் பார்த்தீங்கன்னா இலக்கிய நூல்களில் பண்டைய காலத்திலே பார்த்தீங்கன்னா சிற்பங்கள் ஏராளமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது சிற்பக்கலைக்காக தமிழக அரசு செய்யக்கூடிய சிறப்புகள், நன்மைகள் என்னன்னு பார்க்கலாமா? ஸோ சிற்பக்கலை ஸோ சிற்பக்கலைக்கு தமிழக அரசு ஏகப்பட்ட நன்மைகள், ஏகப்பட்ட பரிசுகள், ஏகப்பட்ட தொழில்நுட்பங்களை வழங்கி நிறைய தொண்டுகள் செஞ்சுருக்கு. அதில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். சிற்ப கலைஞர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு பரிசளித்து பாராட்டி சிற்பக்கலையை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க, சிற்பக்கலையை வளர்த்துட்டு இருக்காங்க தமிழக அரசு. ஸோ ஒவ்வொரு சிற்ப கலைஞர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பரிசுகளை வழங்கி அவங்கள ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பல்லவர் காலத்தில் இருக்கக்கூடிய சிற்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம். ஸோ சிற்பக்கலைக்கு ஒரு கலைக்கூடம் அப்படின்னாலே மாமல்லபுரம், அதாவது மகாபலிபுரம். இந்த மகாபலிபுரத்தில் தமிழ்நாடு அரசு சிற்பக்கலை கல்லூரியை நடத்தி வருகிறது. ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் சிற்பம் பயிலணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மாமல்லபுரத்தில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடைய சிற்ப கல்லூரியே இருக்குது, அங்கே போய் பயிலலாம். ஓகேங்களா? ஸோ சிற்பம் செதுக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட பரிசு வழங்கி அந்த கலைஞரை ஊக்குவிக்கிறாங்க. ப்ளஸ் சிற்பம் பயிலும் பயிலணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மாமல்லபுரத்தில் ஒரு கவர்மெண்ட் காலேஜே இருக்குது. ஓகேங்களா? ஸோ சிற்பத்துக்கு மட்டும்தான் காலேஜ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா உலோக படிமம். உலோக படிமம்னா நீங்கள் மெட்டலை வச்சு ஒரு உலோகத்தை உலோகத்தை வச்சு ஒரு பொம்மை, ஒரு பொருளை இல்லை வேறு ஏதாவது உருவத்தை செதுக்கலாம். அதுக்கு வந்துட்டு உலோக படிமம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய உலோக பொருள்களை செய்யறதுக்கான உலோக படிம காலேஜும் இருக்குது. அது எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம், சுவாமிமலை, மதுரை இந்த இடங்கள்ல உலோக படிமம் செய்யும் பயிற்சி நிலையங்கள் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ சிற்பத்தை கற்றுக்கணும்னா மாமல்லபுரம், உலோக படிமத்தை கற்றுக்கணும்னா கும்பகோணம், சுவாமிமலை, மதுரை இந்த எல்லா இடத்துலையும் இருக்குது. இதை தாண்டி சென்னையிலையும் கும்பகோணத்திலையும் அரசு கவின்கலை கல்லூரி. ஓகேங்களா? ஸோ இந்த கவின்கலை கல்லூரியில் ஏகப்பட்ட கலைகள் சொல்லி தருவாங்க. அதில் ஒன்று சிற்பக்கலை. ஓகேங்களா? இந்த கவின்கலை கல்லூரியில் ஓவியம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பறை, பசை, இசைக்கருவிகள், இசைக்கருவிகள் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அது எல்லாமே இருக்கும். அது கூடவே சேர்ந்து சிற்பக்கலையும் சொல்லி தராங்க. ஓகேங்களா? ஸோ சென்னையிலையும் இருக்குது, கும்பகோணத்துலையும் இருக்குது. இங்கே போனால் கூட நமக்கு சிற்பக்கலை பயிலும் வாய்ப்பு கிடைக்கும். ஓகேங்களா? இதை தாண்டி தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் அப்படின்னு ஒரு இயக்கம் இருக்குது. தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம். இந்த இயக்ககம் பார்த்தீங்கன்னா சிற்ப செந்நூல் அப்படின்னு ஒரு நூலை வெளியிட்டிருக்காங்க. இந்த நூலில் ஏகப்பட்ட அரிய செய்திகள் இருக்கு. இந்த நூலை ஒரு சிற்பி படிச்சாங்கன்னா அவங்க தன்னுடைய சிற்ப நுட்பத்தை மேம்படுத்தி கொள்ள வாய்ப்பாக அமையும். ஓகேங்களா? ஸோ தமிழக அரசு ஏகப்பட்ட சிறப்புகள் செஞ்சிருக்கு. அந்த சிறப்புகள் பார்த்தீங்கன்னா ஸோ சிற்பிகள் அப்படின்ற ஒரு பர்சனுக்கு நிறைய பரிசுகள் வழங்கி அவங்கள ஊக்குவிக்கிறாங்க. சிற்பத்தை கற்றுக்கணும்னு நினச்சா மாமல்லபுரத்தில், மகாபலிபுரத்தில் தமிழ்நாடு அரசு கலை கல்லூரி இருக்குது, சிற்ப கலை கல்லூரி, அங்கே போய் பயின்றுக்கலாம். அதை தாண்டி உலோக படிமத்தை கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கும்பகோணம், சுவாமிமலை, மதுரை இந்த மூணு இடத்துலையும் போய் கற்றுக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசு கவின்கலை கல்லூரி சென்னையில் இருக்குது, கும்பகோணத்தில் இருக்குது. இந்த ரெண்டு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிற்பக்கலையை பயிலும் வாய்ப்பு இருக்குது. சிற்ப செந்நூல் அப்படின்னு ஒரு நூல் யார் வெளியிட்டிருக்காங்கன்னா தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இந்த நூலை வெளியிட்டிருக்காங்க. இந்த நூல் மூலிமா சிற்பத்தை மேலும் மேலும் வளர்த்துக்கலாம். ஸோ அதில் நுட்பங்கள் நிறையாவே தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் தமிழ்நாடு கவர்மெண்ட் சிற்பக்கலைக்காக செய்த சிறப்புகள். ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மாமல்லபுரம் பல்லவர் கால சிற்பத்துக்கு சிறந்த சான்று. அங்கே தான் பார்த்தீங்கன்னா நமக்கு சிற்பக்கலை கல்லூரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஸோ மாமல்லபுரம் இதை வந்துட்டு மகாபலிபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாமல்லபுரம் அப்படின்னு ஏன் பேர் வந்துன்னா மகேந்திரவர்மனுடைய பையன் மாமல்லன். ஸோ மாமல்லன் தான் இந்த கோவில் வருவதற்கு காரணமாக இருந்திருக்கான். அதனால் இதை மாமல்லபுரம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. காலப்போக்கில் இது மகாபலிபுரம் அப்படின்னு மாறி இருக்கு. ஓகேங்களா? ஸோ இங்கே நீங்கள் போனீங்கன்னா பார்க்க வேண்டியது என்னென்னா அர்ஜுனன் தவம் செய்யும் காட்சியான அர்ஜுனன் தபசு அப்படின்னு ஒன்று பார்க்கலாம். ஸோ அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா உடல் மெலிந்து தவம் செய்யக்கூடிய காட்சி. அந்த அளவுக்கு மெலிந்த உடலை அவ்வளோ நேர்த்தியாக காமிச்சிருப்பாங்க ஒரு சிற்பத்தில். ஸோ அங்கே உயிரோட ஒருத்தவன் தவம் செஞ்சுட்டு இருக்க மாதிரியான கான்செப்டே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நேர்த்தியாக இருக்கும். ஸோ அதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா பகீரதன் தவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அர்ஜுனன் தவம் செய்யக்கூடிய பிளேஸ் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது நிறைய வந்துட்டு புடைப்பு சிற்பங்கள் இருக்கும். அந்த புடைப்பு சிற்பத்தில் நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகாய கங்கை வருவது பூமிக்கு வருவது மாதிரி ஒரு பிளேஸ், ஒரு வே செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ மழை பெய்யும் போது நீங்கள் மகாபலிபுரம் போனீங்கன்னா இந்த அர்ஜுனன் தபசு நின் அந்த அர்ஜுனன் தபசு சிற்பத்தில் நின்று நீங்கள் பார்க்கும்போது என்ன ஆகும்னா ஆகாய கங்கை வர மாதிரி மழை நீர் ஆகாய கங்கை மாதிரியே வரும். ஸோ பார்க்க அவ்வளோ நேர்த்தியாகும், அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும். பார்க்க வேண்டிய ஒரு பிளேஸ்னா அர்ஜுனன் தவசு. ஓகேங்களா? ஸோ அர்ஜுனன் தவம் செய்யக்கூடிய ஒரு பிளேஸ். ஓகே, ஸோ அடுத்தது பாருங்க, சிற்பக்கலையோடைய வடிவமைப்புகள் வந்துட்டு நான்கு வகையில் வடிவமைக்கலாம். சிற்பக்கலை எங்கெங்கெல்லாம் வடிவமைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டைப். என்னென்னா குடைவரை கோவில். ஸோ ஒரு குடைவரை கோவிலை நீங்கள் சிற்பத்தை செதுக்கலாம். ஒற்றைக்கல் கோவில், ஒற்றைக்கல் ஒரே ஒரு கல்லால் ஒரு கோவில் செதுக்கலாம். ஸோ அங்கேயும் சிற்பம் தே தேவைப்படும். கட்டுமான கோவில், இப்போ நம்ம இந்த காலத்தில் எல்லாரும் நம்ம கட்டக்கூடிய கோவில் கட்டுமான கோவில். இந்த காலத்தில் யாராலையும் குடைவரை கோவிலையும் ஒற்றைக்கல் கோவிலையும் கட்ட முடியாது. ஓகேங்களா? இப்போ நாம் செ செஞ்சிட்டு இருக்க கோவில், கட்டிட்டு இருக்க கோவில் கட்டுமான கோவில். இந்த கட்டுமான கோவிலையும் சிற்பங்களை வடிக்கலாம். அடுத்தது புடைப்பு சிற்பம். ஸோ புடைப்பு சிற்பம்னா நான் ஏற்கனவே பார்த்துருக்கோம். சிற்பங்கள் முன்பகுதி வந்து தெளிவாக தெரியும். அப்போ சிற்ப வடிவமைப்புடைய நான்கு பகுதிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா குடைவரை கோவில், ஒற்றைக்கல் கோவில், கட்டுமான கோவில், புடைப்பு கோவில். ஓகேங்களா? ஸோ புடைப்பு சிற்பம் இந்த நாலுமே ஒரே இடத்துல நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா மாமல்லபுரம் தான் போகணும். ஸோ அங்கே குடைவரை கோவிலும் இருக்குது, ஒற்றைக்கல் கோவிலும் இருக்குது, கட்டுமான கோவிலும் இருக்குது. அந்த கோவில்கள் அனைத்திலும் புடைப்பு சிற்பங்கள் ஏராளமாக காணப்படுகிறது. ஸோ இவை நான்கும் நீங்கள் ஒரே இடத்துல பார்க்கணுன்னா மாமல்லபுரத்துக்கு தான் போகணும். ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா மாமல்லபுரம் தான் சிற்ப கலைக்கூடமாக திகழக்கூடியது. தமிழகத்தின் சிற்ப கலைக்கூடம்னா மாமல்லபுரம். ஸோ இப்போ நீங்கள் மாமல்லபுரம் போயிட்டீங்க, அங்கே என்னென்னலாம் பார்க்கணும்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு அர்ஜுனன் தபசு பார்க்கணும். அதுக்கப்புறம் கடற்கரை கோவில், பஞ்சபாண்டவர் ரதம், ஒற்றைக்கல் யானை, குகை கோவில், புலிக்குகை, திருக்கடல் மல்லை, கண்ணனுடைய வெண்ணெய் பந்து. ஸோ எல்லாம் பார்த்துருப்பாங்க. ஒரு உருண்டையாக ஒரு பெரிய கல பாறை இருக்கும். ஸோ அந்த பாறையோட நிழல் பார்த்தீங்கன்னா ஜீரோ அப்படின்னு சொல்லுவாங்க, நிழல் தெரியாது. ஸோ அந்த கண்ணனின் வெண்ணெய் பந்து, கலங்கரை விளக்கம். ஸோ இது அனைத்துமே மாமல்லபுரத்தில் காண வேண்டிய ஒரு இடங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஐராதீஸ்வரம் கோவில். ஓகேங்களா? ஸோ இந்த ஐராதீஸ்வரர் கோவிலை வந்துட்டு அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்தது என்னென்னா சிற்பங்கள். ஸோ சிற்பக்கலையை ஃபுல்லாக பார்த்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஐராதீஸ்வரர் கோவில் மட்டும்தான் பெண்டிங். இதை வந்து நம்ம அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். சரி, ஓகே, ஐராதீஸ்வரர் கோவில். ஸோ நாம் இப்போ மகாபலிபுரம் கோவில் பார்த்தாச்சு. இப்போ நாம் பார்க்க போகிறது என்னென்னா ஐராதீஸ்வரர் கோவில். ஐராதீஸ்வரர் கோவில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எங்கே இருக்குன்னா கும்பகோணத்தில் இரண்டாம் ராசராச சோழனால் கட்டப்பட்டது. ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஏற்கனவே நிறைய சிற்பங்கள் பார்த்துருக்கோம். அதில் மாமல்லபுரம் மட்டும் தனியாகவும் ஐராதீஸ்வரர் கோவில் மட்டும் தனியாகவும் பார்க்க போகிறோம். மாமல்லபுரம் முடிச்சாச்சு. இப்போ ஐராதீஸ்வரர் கோவில். ஓகேங்களா? ஸோ இந்த ஐராதீஸ்வரர் கோவில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் ராசராச சோழனால் கட்டப்பட்டது. ஸோ இருக்கக்கூடிய அனைத்து இருக்கும் ஒரு சோற்று பானைக்கு ஒரு சோறு பதம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து சிற்பக்கலைகளுக்கும் ஒரு சோற்று பதமாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நம்ம ஐராதீஸ்வரர் கோவில். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி இப்போ பார்க்கலாம். காவிரி பாயும் சோழ வளநாடு, அது கலைகளின் விளைநிலம். ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோழனாலே காவிரி பாயக்கூடிய நதி நதிக்கரையை ஆட்சி செஞ்ச ஒரு பர்சன். ஓகேங்களா? ஸோ சோழ நாடு பார்த்தீங்கன்னா காவிரி பாயக்கூடியது. அங்கே சோழ நாட்டில் அந்த காவிரி பாயும் வளம் மட்டும் இல்லாமல் கலைகளின் விளைநிலம், கலைகள் ஏகப்பட்ட கலைகளுடைய விளைநிலமாக இருந்திருக்கிறது சோழ நாடு. அப்படி வியக்க வைக்கும் சிற்பக்கலையும் கட்டிடக்கலையும் கொழிக்கும் ஊர் தான் கும்பகோணம். நீங்கள் கும்பகோணம் போனீங்கன்னா தெருவுக்கு தெரு கோவில் இருக்கும். ஸோ சோழர்கள் அதிகமாக கோவில் கட்டிய இடம் பார்த்தீங்கன்னா கும்பகோணம் தான். அங்கே கும்பகோணத்தில் அரிசிலாறு அப்படின்னு ஒரு ஆறு பாய்கிறது, அரிசிலாறு. ஸோ அந்த அரிசிலாறுடைய தென்புறத்தில் தாராசுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் ஐராதீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இது எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாம் ராசராச சோழனால் கட்டப்பட்டது. ரொம்ப இம்பார்ட்டன்ட். அரிசிலாறு எங்கே இருக்குன்னா கும்பகோணம். கும்பகோணம் அரிசிலாறுக்கு பக்கத்தில் தாராசுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த ஊரில் இருக்கக்கூடிய கோவில் ஐராதீஸ்வரர் கோவில். இந்த ஐராதீஸ்வரர் கோவில் பார்த்தீங்கன்னா எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. கட்டியவர் யாருன்னா இரண்டாம் ராசராச சோழன். ஓகேங்களா? ஸோ மிகுந்த கலைநயத்துடன் உள்ள கோவிலில் இதுவும் ஒன்று. நீங்கள் நூறு கோவில்களுக்கு சென்று கண்ட சிற்பத்தோடைய பேரழகை இந்த ஒரே கோவிலில் பார்த்து மகிழலாம். நம்ம ஒரு நூறு கோவிலுக்கு போயிட்டு சிற்பத்தை பார்க்குறோன்னா அந்த அழகு எப்படி இருக்குமோ அந்த ஒட்டுமொத்த அழகையும் இந்த தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவில் ஒரே கோவிலில் பார்த்து நம்ம கண்டுகளிக்கலாம். ஓகேங்களா? அந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு தூண் இருக்கும். ஸோ தூணில் பார்த்தீங்கன்னா நான்கு பட்டைகள் இருக்கும். ஒரு தூணுனா நான்கு பட்டைகள். இந்த நான்கு பட்டைகள்லையும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சிற்றோவியங்கள், சின்ன சின்ன ஓவியத்தை வரைஞ்சி அதில் பார்த்தீங்கன்னா சிற்பத்தை செதுக்கியிருப்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த தூண்களில் நமக்கு பார்த்தீங்கன்னா நாதம். ஸோ ஒரு ஓசை தரக்கூடிய கற்தூண்களை அமைச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயநகரர் பார்த்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருங்கல் படி. ஸோ ஏழு நாதப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஏழு நாதப்படி. அந்த நாதப்படி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவிலில் இருக்குது. அந்த நாதப்படியிலேருந்து ஒரு கல்லை நீங்கள் தூக்கி போட்டீங்கன்னா அதை ஏழு படிக்கட்டையும் டச் ஆகிட்டு கீழே வரும்போது என்ன சவுண்ட் வரும்னா சரிகம பதனி அப்படின்ற ஒரு சவுண்ட் வரும். அதனால் இந்த ஏழு கருங்கற்படி என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஏழு நாதப்படிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அவ்வளோ இம்பார்ட்டன்ட். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவிலில் இருக்குது. ஸோ ஒரு ஒவ்வொரு சிற்பத்திலையும் இங்கே இருக்கக்கூடிய இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிற்பம் பார்த்தீங்கன்னா அது ஏதாவது ஒரு கதையோ இல்லை காவியமோ அதில் பொதிந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் இம்பார்ட்டண்டான ஒரு மூணு பார்க்கலாம். ஓகேவா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ப்ரீவியஸ் இயரில் கேட்டது. ஸோ ஒவ்வொரு சிற்பத்திலையும் ஏதாவது ஒரு கதை இல்லை காவியம் ஏதாவது ஒன்று இருக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா முப்புறம் எரித்தவன் அப்படின்னு ஒரு திரிபுராந்தகன் கதையை சொல்ல மாதிரி ஒரு சிற்பங்கள் இருக்குது. ஓகேங்களா? முப்புறம் எரித்தவன் அப்படின்னா திரிபுராந்தகன் கதை. அடுத்து பார்த்தீங்கன்னா யானையை கொன்று அதன் தோலை தன் மீது உடுத்தி கொள்ளும் யானை உரி போர்த்தவர் கஜ சம்கார மூர்த்தின்னு சொல்லுவாங்க. கஜத்தை சம்காரம் பண்ண மூர்த்தி, அந்த ஒரு கதை பார்த்தீங்கன்னா ஒரு சிற்பத்தில் இடம்பெறும். முப்புறம் எரித்தவன்னா திரிபுராந்தகன் கதை, யானையை கொன்று அதனுடைய தோலை தன் மீது உடுத்தி கொண்டவன்னா கஜ சம்கார மூர்த்தி. அடுத்து அடிமுடி தேட வைக்கும் அண்ணாமலையார், அது என்ன கதைனா லிங்கோத்பவர் கதை. ஸோ இந்த மாதிரி மூன்று கதைகள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது பொறுத்துக்களை கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு அடுத்து இதை தாண்டி ராமாயண மகாபாரத கதை, ரதி மன்மதன் கதைகள், சிவபுராண கதைகள், ஏகப்பட்ட கதைகளை விளக்குற மாதிரி ஒரு சிற்பங்கள் அங்கே இருக்கும். ஏதாவது ஒரு சிற்பம் பார்த்தீங்கன்னா அந்த சிற்பத்தில் ஏகப்பட்ட கதைகள் இருக்கும். ஸோ ஒன்லி இம்பார்ட்டன்ட் முப்புறம் எரித்தவன் திரிபுராந்தகன், யானையை கொன்று அதனுடைய தோலை தன் மீது உடுத்தி கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கஜ சம்காரமூர்த்தி, அடிமுடி தேட வைக்கும் அண்ணாமலையார் யாருன்னா லிங்கோத்பவர். ஸோ இந்த மூணு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை தாண்டி ராமாயண மகாபாரத கதை, ரதி மன்மதன் கதை, சிவபுராண கதை, இந்த மாதிரி கதைகளை விளக்குற மாதிரி சிற்பங்கள் ஏகப்பட்ட சிற்பங்கள் நமக்கு இரண்டாம் ராசராச சோழன் கட்டிய தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவிலில் இருக்கும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா எல்லோருடைய மனதையும் கவரக்கூடிய வகையில் இருக்கும். தமிழக சிற்பக்கலைக்கு இது ஒரு சோ ஒரு சோற்று பதமாக இருக்குது. அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய கோவில் பார்த்தீங்கன்னா சிற்பங்கள் ஒரு சோற்று பதமாய் விளங்கும். ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு சோற்று பதமாய் விளங்கும் சிற்பங்கள் எங்கே காணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவில். இதை தாண்டி உங்களுக்கு தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவிலில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கார்ல் சேகன் அப்படின்னு ஒரு வானியல் அறிஞர் இருக்காரு, கார்ல் சேகன். ஸோ இந்த வானியல் அறிஞர் என்ன பண்ணியிருக்காருன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்த தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவிலில் கூம்பிய விமான தோற்றம், ஒரு விமானம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ விமானம்னா நமக்கு தெரியும், அங்கே இருக்கக்கூடிய கோபுரத்தை சொல்லுவாங்க. ஸோ அந்த விமானம் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா யானையாலும் குதிரையாலும் பூட்டப்பட்ட ரதம் போன்ற மண்டபம். ஸோ ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டப மண்டபத்தில் சைடில் இந்த சைடு இந்த சைடு பார்த்தீங்கன்னா யானை குதிரை பூட்டப்பட்டு ரதம் போல இருக்கும். ஸோ கூம்பிய விமானம், அதுக்கப்புறம் அது கீழே மண்டபம், அந்த மண்டபத்தில் இந்த பக்கமும் இந்த பக்கமும் யானையால் பூட்டப்பட்டு ஒரு ரதம் தேர் போல இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா வானியல் ரகசியத்தை, வான்வெளி ரகசியத்தை காட்டுவதாக கால் சேகன் கூறியுள்ளார். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். கூம்பிய விமான தோற்றமும் அதற்கு கீழே இருபுறமும் யானைகளும் குதிரைகளும் பூட்டிய ரதமும், ஓகேங்களா, ரதம் போன்ற மண்டபமும் வான்வெளி ரகசியத்தை காட்டுவதாக கால் சேகன் என்னும் வானியல் அறிஞர் கூறியுள்ளார். ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவில் பார்த்தீங்கன்னா யாருக்கு சொந்தமானதுன்னா தஞ்சை அரண்மனைக்கு சொந்தமானது. ஸோ தஞ்சை அரண்மனையில் இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் தான் இந்த தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவிலை ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு காலகட்டம் வரைக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மத்திய தொல்லியற் துறை, ஓகேங்களா, மத்திய தொல்பொருள் துறையினர் பார்த்தீங்கன்னா தான் டேக் ஓவர் பண்ணி மத்திய தொல்பொருள் துறையினரால் பாதுகாக்கப்பட்டு வருவது தான் இந்த தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்திய தொல்பொருள் துறையினரிருந்து இந்த கோவிலை யுனெஸ்கோ வாங்கியிருக்கு. யுனெஸ்கோ வாங்கும் போது இந்த கோவில் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா மரபு அடையாள சின்னமாக அறிவித்து இந்த கோவிலை வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ யுனெஸ்கோவால் மரபு அடையாள சின்னமாக அறிவிக்கப்பட்ட கோவில் எதுன்னு கேட்டிங்கன்னா தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவில். ஒற்றை வரியில சொல்லணும்னா கலைகளின் புகலிடம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அந்த தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவில் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இங்கே இருக்கக்கூடிய இதில் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின்னா தாராசுரம் ஐதர ஐராதீஸ்வரர் கோவில் எங்கே இருக்குன்னா கும்பகோணத்தில் இருக்குது. எந்த ஆற்றங்கரை பக்கத்தில் தாராசுரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரிசிலாறு. இந்த தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவிலை கட்டினது யாருன்னா இரண்டாம் ராசராச சோழன். நூறு கோவிலுக்கு பார்த்த அழகை வந்துட்டு ஒரே கோவில் நமக்கு தரும். இங்கே உள்ளது பார்த்தீங்கன்னா கருங்கற்படி. ஸோ அந்த கருங்கற்படியை நாதப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏழு நாதங்களை சொல்லும், சரிகம பதனி அப்படின்ற ஏழு நாதத்தை சொல்லும். இங்கே இருக்கக்கூடிய சிலையில ஒரு கதை இல்லை காவியம் ஏதாவது பொதிந்திருக்கும். முப்புறம் எரிந்தவன் திரிபுராந்தகன், யானையை கொன்று அதன் தோலை தன் மீது உடுத்தி கொண்ட கஜ சம்காரமூர்த்தி கதை, அடிமுடி தேட வைக்கும் அண்ணாமலையார் லிங்கோத்பவர் கதை, இந்த மாதிரி கதைகளை சொல்லக்கூடிய சிற்பங்கள் தான் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாருடைய மனதையும் கவரக்கூடிய வகையில் இருக்கும். இது தமிழ்நாட்டுடைய சிற்பக்கலைக்கு ஒரு சோற்று பதமாய் இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் கால் சேகன் அப்படின்ற ஒரு வானியல் அறிஞர் இதை வந்துட்டு வான்வெளி ரகசியத்தை காட்டும் ஒரு கோவில்னா அது தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவில் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன இங்க வான்வெளி ரகசியத்தை காட்டுதுன்னா கூம்பிய விமான தோற்றமும் அந்த விமான தோற்றத்துக்கு கீழே யானை குதிரைகளால் பூட்டிய ரதம் போன்ற மண்டபம். ஓகேங்களா? கூம்பிய விமான தோற்றம், அதுக்கு கீழே யானை குதிரையால் பூட்டப்பட்ட ரதம் போன்ற மண்டபம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா வான்வெளி ரகசியத்தை காட்டுறதா கால் சேகன் அப்படின்ற ஒரு வான்வெளி அறிஞர் கூறியுள்ளார். ஓகே, ஸோ அதை தாண்டி இது யாருக்கு சொந்தமானதுன்னா தஞ்சை அரண்மனைக்கு. தஞ்சை அரண்மனைக்கு அப்புறம் இதை யார் எடுத்துக்கிட்டாங்கன்னா மத்திய தொல்பொருள் துறையினர் பாதுகாத்து வந்தாங்க. இதை கடைசியாக பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ வந்துட்டு மரபு சின்னமாக, அடையாளம் சின்னமாக வெளியிட்டிருக்கு. ஓகேங்களா? யுனெஸ்கோவால் மரபு அடையாள சின்னமாக வெளியிடப்பட்ட ஒரு நூல், ஒரு கோவில். யுனெஸ்கோவால் மரபு அடையாள சின்னமாக மாற்றப்பட்ட ஒரு கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவில். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா இந்த தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவில் கலைகளின் புகலிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற கலைகள், நாட்டுப்புற இலக்கியம் எல்லாம் பார்த்தாச்சு. அந்த நாட்டுப்புற கலைகளை இம்பார்ட்டன்ட் சிற்பக்கலை, சிற்பக்கலை இந்த வகுப்பில் பார்த்துட்டோம். அடுத்த வகுப்பில் பார்த்தீங்கன்னா ஓவியக்கலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.